ஓசூர் அருகே கெலமங்கலம் அரசு பள்ளியை ஒட்டி ஆபத்தை ஏற்படுத்தும் சவுக்கு மரங்களின் உயரத்தை குறைக்க பொதுமக்கள் கோரிக்கை. அருகே உயர் அழுத்த மின் கம்பிகளால் அசம்பாவிதங்கள் ஏற்படும் அபாயம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் சாய்பாபா கோவில் எதிரில் கணேசா காலனி பகுதியில் அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு சுமார் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். அதேபோன்று இதன் அருகிலேயே அரசு மகளிர் உயர்நிலைப்பள்ளி செயல்பட்டு வரும் இந்த நிலையில் நாள்தோறும் இந்த வழியாக மாணவ மாணவிகள் ஏராளமானவர்கள் சென்று வருகின்றனர். இந்த பள்ளியின் சுற்றுச்சுவரை ஒட்டி சவுக்கு மரங்கள் வளர்க்கப்பட்டுள்ளன. இவைகள் தற்பொழுது சுமார் 100 அடி உயரம் வரை வளர்ந்துள்ளது. இந்த நிலையில் அவைகளை ஒட்டிய உயர் அழுத்த மின்கம்பிகள் அமைந்துள்ளன. இந்த மரங்கள் காற்றுக்கு அவ்வப்பொழுது அசைந்து மின்கம்பிகளில் உராசுவதால் அபாயகரமான சூழல் ஏற்பட உள்ளது. எனவே ஒவ்வொரு நாளும் பள்ளியில் இருந்து மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் அழைத்துச் சென்று வரும் இந்த நிலையில் உயரமான சவுக்கு மரங்களையும் அவ்வப்பொழுது காற்று காரணமாக அசைந்து அங்குள்ள உயர் மின் அழுத்தத்தின் மீது கம்பிகளில் உராய்ந்து அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. இது தொடர்பாக மின்துறை அதிகாரிகள் மற்றும் ஊராட்சி பிரதிநிதிகளும் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு இந்த நிலையில் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என குற்றம் சாட்டும் எழுந்துள்ளது. அண்மையில் பள்ளிக்கு அருகே உள்ள மாடி குடியிருப்பு பகுதியில் ஒரு நபர் சென்று மிகவும் அருகில் இருந்த உயர் அழுத்த மின்கம்பி இணைப்புகளில் சிக்கிக்கொண்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனினும் பெரிய அசம்பாவிதங்கள் ஏற்படுவதற்கு முன்னரே உடனடியாக இதில் கவனம் செலுத்தி மரங்களை அப்புறப்படுத்துவதோ அல்லது மரங்களின் உயரங்களை குறைக்கும் நடவடிக்கைகளோ மேற்கொள்ள வேண்டும் எனவும் அப்பகுதி மக்களின் கோரிக்கையாகவும் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். பேட்டி கருணாநிதி, மோகன் மற்றும் செங்கமலவள்ளி சமூக ஆர்வலர்கள். கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷ்.
இதுல 300 குழந்தைங்களுக்கு மேல படிக்கிறதுனால அவங்களுக்கும் ஆபத்து இருக்கு. ரோட்ல போறவங்க வர்றவங்க எல்லாருக்குமே ஆபத்து இருக்கிறதுனால ஆல்ரெடி ஒருத்தர் அப்படிதான் ஆயிட்டு இருக்காங்க. பக்கத்துல பில்டிங் ஓட்டி இருக்கிறதுனால போயிருக்கு. அதனால அதுக்குள்ள இதை கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சு தர மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மரங்கள் பாருங்க, உயர்ந்த அடுத்தே இருக்கு. இதனால பெரும் பாதிப்பு. இந்த சுற்றுப்புற சூழல் காம்பவுண்ட் வந்து ரொம்ப பெரும் பாதிப்புக்குள்ளாகுது. பள்ளி சிறுவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு உள்ளார்கள். தமிழ் வழி ஸ்கூலுக்கு அருகாமையில் உள்ள பில்டிங் ஒரு 10 நாட்களுக்கு முன்பாக ஒரு இந்த உயர்மின் கோபுரம் HD line building அருகாமைக்கு உள்ளாதனால அவர் ஒரு EB சம்பந்தப்பட்ட ஒரு எலக்ட்ரீஷியன் வந்து மேலே ஏறுறாரு. பில்டிங் மேலே ஏறும்போது அந்த லைன் அந்த பில்டிங் அருகாமைக்கு உள்ளதுனால டச் ஆகி அவருக்கு வந்து மிக பாதிப்பு உள்ளானார். இதை வந்து இபி டிபார்ட்மெண்ட் மற்றும் மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்ப நாங்க நின்று இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இந்த தமிழ். இந்த பள்ளியில சுமார் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் படித்து வருகின்றனர். இந்த பள்ளியில் மரங்கள் வைத்துள்ளனர். இந்த மரங்கள் சவுக்கு மரங்கள் ஒவ்வொன்றும் 100 அடி உயரத்தில் உள்ளது. இந்த மரங்களை ஒட்டி உயர் மின்னழுத்த பாதை HD electric line உயர் அழுத்த மின் பாதை செல்வதனால் இப்போ தற்போது மழை பெய்யும் காலங்களிலும் பலத்த காற்று வீசுவதனாலும் இந்த மரங்கள் உயர் மின் அழுத்த பாதை மீது சாய்வதால் மின்சாரம் பாய்ந்து உயிர் பலி ஏற்படும் அபாயம் உள்ளது. இந்த வழியில தான் அரசு மகளிர் உயர்நிலை பள்ளிக்கு மாணவ மாணவிகள் போயிட்டு வராங்க. அதனால உயர்த்திரு மாவட்ட ஆட்சியாளர் அம்மா அவர்கள் வந்து கள ஆய்வு செய்து இந்த மரங்களின் உயரத்தை பாதியாக குறைக்க நடவடிக்கை எடுக்கணும்னு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கெலமங்கலம் பொதுமக்கள் சார்பாக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.